காவலர் வீர வணக்க நாளை முன்னிட்டு காவல்துறையினரின் துணிச்சலுக்கும் உயர்ந்த தியாகத்திற்கும் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan அஞ்சலி செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், தேசத்தை பாதுகாப்பதிலும் மக்களின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வை உறுதி செய்வதிலும் காவல்துறையினரின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு நமது ஆழ்ந்த மரியாதைக்கு உரியது என்று கூறியிருக்கிறார். நெருக்கடி மற்றும் மனிதாபிமான தேவைகளின் போது கூட உறுதியான அர்ப்பணிப்பு மற்றும் சேவை செய்ய தயாராக இருப்பதன் மூலம் காவல்துறையினர் துணிச்சல், இரக்கம் மற்றும் விட்டுக் கொடுக்காத கடமை உணர்வை எடுத்துக் காட்டுவதாகவும் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். பணியின் போது உயிர் நீத்த காவலர்களின் துணிச்சலுக்கும் தியாகத்திற்கும் காவலர் வீர வணக்க நாளில் தலை வணங்குவதாக பிரதமர் narendramodi கூறியிருக்கிறார். காவலர்களின் உறுதியான அர்ப்பணிப்பு நாட்டை பாதுகாப்பதாக தெரிவித்துள்ள பிரதமர், நெருக்கடி காலங்களில் அவர்களது துணிச்சலும் அர்ப்பணிப்பும் பாராட்டுக்குரியது என்றும் கூறியிருக்கிறார். பிரதமர் narendramodi தனது எண்ணங்களை நாட்டு மக்களுடன் பகிர்ந்து கொள்ளும் மன் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சி வரும் 26ஆம் தேதி ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனில் ஒலிபரப்பாக உள்ளது. இது மாதாந்திர வானொலி நிகழ்ச்சியின் 127வது அத்தியாயமாகும். மக்கள் இந்த நிகழ்ச்சிக்கான தங்கள் கருத்துக்களையும் பரிந்துரைகளையும் 1800117800 என்ற கட்டணமில்லா எண் மூலம் சமர்ப்பிக்கலாம். narendramodi செயலி அல்லது மைகவ் வழியாகவும் அவர்கள் தங்கள் கருத்துக்களை ஆன்லைனிலும் பகிர்ந்து கொள்ளலாம். வரவிருக்கும் அத்தியாயத்திற்கான பரிந்துரைகள் இந்த மாதம் 24ஆம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜப்பானின் முதல் பெண் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சனே தகைச்சிக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இந்தியா ஜப்பான் உறவை மேலும் பலப்படுத்த ஆவலாக உள்ளேன் என கூறியுள்ளார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, வளர்ச்சியை உறுதி செய்வதில் இரு நாடுகளிடையேயான ஆழமான உறவு முக்கியமானது என்றும் பிரதமர் narendramodi தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக ஜப்பானின் முதல் பெண் பிரதமராக சனே தகைச்சியை ஜப்பானிய நாடாளுமன்றம் தேர்ந்தெடுத்தது. லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியின் தலைவரான தகைச்சி ஜப்பான் புதுமை கட்சியுடன் இணைந்து ஒரு புதிய கூட்டணி அரசாங்கத்தை அமைக்கவிருக்கிறார். ஜப்பான் அரசால் பிரதமராக அதிகாரப்பூர்வமாக நியமிக்கப்பட்ட பின்னர் இன்று மாலை தகைச்சி பதவியேற்கவிருக்கிறார். காவலர் வீர வணக்க நாளையொட்டி சென்னை மயிலாப்பூரில் உள்ள காவலர் நினைவு சின்னத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் மரக்கன்று ஒன்றை முதலமைச்சர் நட்டு வைத்தார். அதனைத் தொடர்ந்து காவல்துறையில் கருணை அடிப்படையில் சேர்ந்தவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். முன்னதாக காவலர் வீர வணக்க நாளையொட்டி சென்னையில் உள்ள டிஜிபி அலுவலக வளாகத்தில் உள்ள நினைவு சின்னத்தில் தமிழ்நாடு பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். அப்போது பணியின் போது உயிர் நீத்த 191 காவலர்களுக்கும் அஞ்சலி செலுத்தும் விதமாக முப்படைகளின் சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள், உயிர் நீத்தவரின் உறவினர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர்.
அவர்களின் தியாகத்தை கௌரவிக்கும் வகையில் 120 குண்டுகள் முழங்க மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மேற்கு வங்க முன்னாள் ஆளுநரும் தேசிய பாதுகாப்பு முன்னாள் ஆலோசகருமான MK நாராயணனும் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று அதிரடியாக உயர்ந்துள்ளது. ஒரு சவரன் தங்கம் 2080 ரூபாய் உயர்ந்து 97,440 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமிற்கு 260 ரூபாய் உயர்ந்து 12,180 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு 188 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி 1,88,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 87 ரூபாய் 57 காசாக உள்ளது. வங்கக்கடலில் நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்துள்ளது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இந்நிலையில் விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை, தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய 8 மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அரியலூர், திருவள்ளூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, நெல்லை, தூத்துக்குடி, குமரி ஆகிய 10 மாவட்டங்களில் இன்று கன முதல் மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய 4 மாவட்டங்களுக்கு நாளை அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. 20.4 சென்டிமீட்டர் வரை மழை பதிவாகலாம் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது.